ஊரு கண்ணு, வளவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, நோய் கண்ணு, நல்ல கண்ணு, நல்ல கண்ணு, கொல்லி கண்ணு, கண்ட கண்ணு, முண்டை கண்ணு, கடிச்சு கொட்டும் எல்லா கண்ணு, கண்ணமேனி தொலையட்டும், கடுகு போல வெடிக்கட்டும், நல்லா தல்லாம் நடக்கட்டும், நாடி காலம் செழிக்கட்டும். கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே, உனக்கு சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே. ஹே, கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே, உனக்கு சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே. ஆவா சாட்சிகளை சட்ட பண்ணும் வேலை இங்கு இல்லை இல்ல, வக்கீலும் பொய்ய சொல்லுற வாதம் இங்கு வந்ததில்ல, ஏறெடுத்து படிச்சதில்ல, எவருக்கும் நீ குறைஞ்சதில்ல, வாக்கெடுப்பு நடந்ததில்ல, எதிலும் எப்போது தோத்ததில்ல. வீதியிலே ஒரு வீரன், மனுநீதியிலே நல்ல தோழன், வீதியிலே ஒரு வீரன், மனுநீதியிலே நல்ல சோழன். இந்த ஊருக்குள்ள நீதானையா எங்களுக்கு தோழன், இந்த ஊருக்குள்ள நீதானையா எங்களுக்கு தோழன். கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே, உனக்கு சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே. நாத்து நடும் வேலையில பாட்டு ஒண்ணு வேணும், பாட்டுக்குள்ள மாமனுக்கு செய்தி சொல்ல வேணும், ஏற்புடிக்கும் கை பிடிச்சி நான் நடக்க வேணும், அந்த ஏழு மலை சாமி வந்து ஆதரிக்க வேணும். ஏறெடுத்து நீ நடந்தா மாலை வந்து தோளில் விழும், தோளில் இருக்கும் தொண்டு அங்க உன் கதையை சொல்ல வரும். முத்தான பரம்பரை தான், குப்பனு சுப்பனு அண்ணன் தம்பி தான், எல்லாரும் ஒரு முறை தான், ஏழையும் சாலையும் சரி சமந்தான். ஐயாவோட மானம் அந்த கவரி மானம் மீறும், ஐயாவோட மானம் அந்த கவரி மானம் மீறும், அந்த கவரி மானு பரம்பரைக்கே உன்னாலதான் பேரு, கவரி மானு பரம்பரைக்கே உன்னாலதான் பேரு. கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே, உனக்கு சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே. ஆவா கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே, உனக்கு சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே. நன்றி, வணக்கம்.
வேற ஏதாவது பாட்டு?